SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை அச்சாளீஸ்வர லிங்கம் பிளவுபட்டது. ஒரு ஏழை பெண் பூ வியாபாரம் செய்து வந்தாங்க. பூ கட்டாத தினங்கள்ல கோயிலுக்கு சந்தனம் அரைத்து கொடுப்பது, கோயிலை பெருக்கி கோலமிடுவது, நந்தவனத்திற்கு நீர் பாய்ச்சுவது போன்ற வேலைகளை அவங்க செஞ்சு வந்தாங்க. அது பொன்மானை மகாதேவர் ஆலயத்துக்கும் நந்தீஸ்வரத்துக்கும் இடைப்பட்ட ஆலயம், கன்னியாகுமரி மாவட்டம். அந்த பெண்ணுக்கு கோயிலுக்கு தினமும் வரும் பணக்கார பெண் ஒருத்தியோடு தோழமையும் ஏற்பட்டது. அது கைமாற்றாய் பணம் கேட்கும் அளவு வளர்ந்திருந்தது. ஒரு முறை அந்த பணக்கார நங்கையிடம் கொஞ்சம் பெரிய தொகையை வாங்கினாள் அந்த பூக்கார பெண். ஒரு மாதம் சென்ற பின் பணத்தை திருப்பி கேட்டாள் செல்வவதி. இதோ அதோ என்று சாக்கு சொல்லி கொண்டு வந்தாள் அந்த ஏழை பெண். கடன் கொடுத்தவளோ, என் வீட்டாருக்கு தெரியாமல் நகையை அடகு வைத்து இந்த பணத்தை நான் உன்னிடம் கொடுத்தேன். அடுத்த மாதம் என் மைத்துனருக்கு திருமணம். அதற்குள் திருப்பாவிட்டால் என் கணவர் திட்டுவார். கடன் வாங்கும் போதே நம்மால் திருப்பி கொடுக்க முடியுமா என்று யோசிக்க மாட்டாயா என்று கேட்டாள் அந்த செல்வவதி. ஏழை பெண் கண் கலங்கினாள். எல்லோரும் போன பின் அச்சாளீஸ்வரர் சன்னதியில், ஈஸ்வரா, பணம் வைத்து கொண்டா கொடுக்காமல் இருக்கிறேன். உன்னை நம்பித்தான் பொய் சொல்லப் போகிறேன். தண்டனையாக என்னை பழிவாங்கி விடாதே என்று பிரார்த்தித்தாள். அடுத்த நாள் பணக்காரி கடனை கேட்டபோது, வீட்டுக்கு போய் கணக்கு நோட்டை பார், உன் கடனை எப்பொழுதோ கொடுத்து விட்டேன் என்று ஒரே போடாக போட்டாங்க அந்த ஏழை பெண். தனவந்தி வாயடைத்து போனாங்க. பிறகு சமாளித்து கொண்டு, அடி பாவி, இப்படியா பொய் சொல்லுவ? ஊர் முக்கியஸ்தர்களை கூட்டி வருகிறேன், அச்சாளீஸ்வரர் சன்னதியில சத்தியம் செய்யணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ஊர் ஆள் எல்லாரையுமே கூட்டி வந்தாங்க. ஊரும் கூடியது. ஏழை பெண் கோயிலில் வலம் வந்து, அச்சாளீஸ்வரர் மீது சத்தியமாக கடனை தந்து விட்டேன், இது அவர் மீது சத்தியம் என்று கற்பூரத்தை அடித்தாள் அந்த பூக்கார பெண். பலரும் பணக்காரியை இகழ்வாக பார்த்தனர். செல்வவதி ஆவேசத்தோடு, அச்சாளீஸ்வரா, ஊரார் முன்பு என்னை பொய்யானவளாக்கி விட்டாயே, அசத்தியத்தை ஏற்று மௌனமாயிருக்கும் உன் தலையில் இடி விழட்டும் அப்படின்னு சபித்தாங்க அந்த செல்வவதி. அப்போது கார்மேகங்கள் கூடின. மழையும் இடியும் மின்னலுமாக வெளுத்து வாங்கியது. அதில் ஒரு இடி சுவாமி சன்னதியில் விழுந்தது. லிங்க திருமேனியும் பிளவுபட்டது. உண்மையை இறைவன் நிரூபித்து விட்டான் என்று ஊரார் அசந்து போயிட்டாங்க. ஊரார் நிதி திரட்டி பணக்கார பக்தையிடம் பணத்தை கொடுத்து அவள் வீட்டார் அதை கோயிலில் திருப்பணிக்கே திரும்பவும் கொடுத்து விட்டாங்க. பிளவுபட்ட லிங்கம் அருகிலுள்ள தடாகத்தில் வைக்கப்பட்டது. கருவறையில் புதிய லிங்கம் ஸ்தாபித்தாங்க. மறுநாள் கருவறையை திறந்தபோது அங்கே பிளவுபட்ட லிங்கமே இருந்தது. அபிஷேகம் செய்ய வசதியாக பிளவை மூடிக்கொள் என்று பக்தர்கள் தினமும் பிரார்த்திக்க பிளவு சிறிது சிறிதாக குறுகி தற்போது வடு மட்டுமே தெரிகிறது. புதிதாக செய்த லிங்கம் புஷ்கரணியில் உள்ளது.
ஆலகாலம் உண்டனை அன்று உலகை காத்திட, நீல வானிடி தாங்கினை அபலை துயர் ஓட்டிட, பாலனிவனை துரத்திடும் பாப்ப வினைகள் அழிந்திட, கால காலென அருள்வாய் அச்சாளீஸ்வரநாதனே என்ற பாடலும் இந்த கோயிலை பற்றி இருக்கு. கடவுள் அமைதியாக இருக்காரு அப்படிங்கிறது பொய்யையும் அசத்தியத்தையும் ஆதரிப்பதற்காக அப்படிங்கிறது கிடையாது. உண்மை ஒரு நாள் வெகுண்டு எழும்போது அதன் தாக்கம் எவ்வளவு பெரியதாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.